உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, கும்பராசி அன்பர்களுக்கு தனது இரண்டாம் பாவமாகப்பட்ட மீனத்தில் 3 கிரகங்களுடைய சேர்க்கை. உங்களுடைய ஜென்ம சனியா இருந்தவர் இப்போ உங்களுடைய இரண்டாம் பாவத்திற்கு போகக்கூடிய இந்த நிலையும், பிளஸ் Rahu ஆல்ரெடி அங்கே இருக்காரு, sukiran உங்களுக்கு நான்காம் பாவாதிபதியும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா பாக்யாதிபதியும். அந்த sukiran உங்களுக்கு வந்து இரண்டாம் பாவத்தில் பாக்யாதிபதி, நான்காம் வீட்டிற்கு அதிபதி இரண்டாம் பாவத்தில் உச்சம் அடைஞ்சு இரண்டாம் பாவாதிபதியும் நான்காம் பாவாதிபதியும் பரிமாற்ற யோகத்தில் இருக்காங்க. இந்த அமைவு, இந்த குருவும் சுக்கிரனும் பரிமாற்ற யோக அமைவு உங்களுடைய இரண்டாம் பாவத்தை மிகச்சிறந்த வலிமையான இடமா அமையும். ஏன்னா இந்த இடம்தான் ஒருத்தருடைய செல்வம், செல்வாக்கு, தனம் சார்ந்த இடம். அது மட்டும் இல்லாமல் வாக்கு சம்மந்தப்பட்ட இடமும் உங்களுடைய குடும்பத்தை சார்ந்த இடம். இந்த இடத்தை இதை டாப் லெவலுக்கு கொண்டு போயிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய நான்காம் பாவம் ஒரு மனிதனுடைய அந்தஸ்து, மரியாதை, கௌரவம், அது மட்டும் இல்லாமல் வண்டி வாகனங்களுக்குரிய இடமும் அதுதான், பூமி சம்மந்தப்பட்ட வீடு, மண் மனைக்குரிய இடமும் அதுதான். அப்போ அந்த இடமும் உங்களுக்கு பலம் பெறுது. இந்த ரெண்டு இடமும் பலம் பெறுவது உங்களுக்கு கிடைச்ச பெரும் பாக்கியம். அப்போ இந்த இரண்டு இடங்கள் பலம் பெறும் பொழுது கும்பராசி அன்பர்கள் ஆல்ரெடி கடந்த 5 வருஷமா விரயச்சனி ஜென்மச்சனியினால மன உளைச்சலுக்கு ஆளானது மட்டும் இல்லாமல் ஆரோக்கிய ரீதியில் உண்மையே சொல்லணும்னா நல்லா தூங்கியே இருக்க மாட்டீங்க. தூக்கமே இல்லாத அளவுக்கு படுத்தா பல யோசனைகள், பல சிந்தனைகள், இதனால உடம்புல வந்து ஆரோக்கிய ரீதியில பாதிப்புகள், நரம்பு, ஜவ்வு, எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும், சிலருக்கெல்லாம் இருதய பிரச்சனைகளை வரக்கூடிய அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை கடந்து வந்திருப்பீங்க. அவ்வளோ மன உளைச்சலுக்கு ஆளானவங்க கும்பராசி அன்பர்கள் தான். நல்லதையே நினைச்சு நல்லதையே செய்து கடைசியில பார்த்தா மற்றவங்க சுயநலத்துக்கு உங்களை பயன்படுத்தக்கூடிய நிலைகள் எல்லாத்தையும் கடந்து வந்திருப்பீங்க. அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில பல இழப்புகளையும் சந்திச்சீங்க, உங்களை சார்ந்தவங்களை இழக்கக்கூடிய நிலைகளையும் கடந்து வந்தீங்க. இப்போ உங்களுடைய நிலை எப்படின்னா ஒரு சில நெருக்கடிகளுக்கு ஆளாகி நிற்கிறீங்க. அந்த நெருக்கடிகள் எங்க இருந்ததுன்னா தனம், செல்வம், செல்வாக்கு சார்ந்த அந்த இடம் பிளாக் ஆகக்கூடிய ஒரு சூழல். அப்போ என்னன்னா உங்களுடைய வாழ்வாதாரத்திலே கடன் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஆளாகக்கூடிய நிலைக்கு காரணம் தொழிலும் பிளஸ் வேலையும் உங்களுக்கு கை கொடுக்காத ஒரு நிலை தான். எவ்வளோ பாடுபட்டாலும், எவ்வளோ முயற்சி எடுத்தாலும், எவ்வளோ ரிஸ்க் எடுத்தாலும் பட்ட பாடுக்குண்டான பலன் இல்லை. 10 ரூபா வருதுன்னா இங்கே 20 ரூபா செலவு நின்றுட்டு இருந்தால் அது எப்படி இருக்குமோ அந்த நிலைமை. ஹாஸ்பிட்டல் செலவு, மருத்துவ செலவு, ஏன் குடும்ப ரீதியில பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க. உண்மையை சொல்லணும்னா சில கணவன் மனைவி பிரிஞ்சு போகக்கூடிய அளவுக்கெல்லாம் பாதிப்பு சந்திச்சிட்டீங்க. இன்னைக்கு டைவர்ஸ் வரைக்கும் நிற்கக்கூடிய நிலைமை. ஏன் இந்த நிலை, எதனால் இந்த நிலை, எல்லாம் தேர்ட் பர்சனால் வரக்கூடிய ஒரு பாதிப்புகள். மொத்தத்தில் இந்த சுழற்சிக்கு எல்லாமே காரணம் ஒரு புறம் ஏழரை சனியாக இருந்தாலும் அதே ஏழரை சனி சில கும்பராசிகளை டாப் லெவல்லையும் நிறுத்தி இருக்கு. ஏன்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பொறுத்து இரண்டாம் சுத்து ஏழரை சனியா இருந்தால் பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. இப்படி சில விதிமுறைகள் இருக்கு. அந்த விதிமுறைகளில் இப்போ நீங்க இத்தனை நாட்களா சிரமங்களை கடந்து வந்த உங்களுக்கு இப்போ இரண்டாம் பாவத்திலே இந்த கிரகங்களுடைய இணைவால தனம், செல்வம், செல்வாக்கு பெருக போகுது. இத்தனை நாள் இருக்கின்ற அந்த கடன் சுமைகள் நீங்க போகுது. எங்க நாம கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாம போயிடுமோ, நமக்கு எதிரில் நின்று பேச யோசிக்கக்கூடியவங்க ஒரு வார்த்தை சொல்லக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிடுவோம்னு நினைச்ச அந்த நிலையை மாத்திருவீங்க. அந்த பிரச்சனையை சரி செய்திருவீங்க. மீண்டு வெளியில் வரக்கூடிய சூழலை உருவாக்கிடுவீங்க. இந்த நேரத்தில் அதற்குரிய வழிகள் இந்த இடத்துல பிறந்துடும். ஆனால் ரொம்ப நாளாக நீங்கள் கஷ்டப்பட்டு சில ப்ராஜெக்டை கொண்டு வந்திருப்பீங்க. அது இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்குன்ட்டு இழுத்துக்கிட்டே இருந்திருக்கும். அது இந்த நேரத்தில் ஒர்க் அவுட் ஆகிடும். ஆக இத்தனை நாளாக ரொம்ப நெருக்கடியில் இருந்த நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃப் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் வழிகளும் இந்த நேரத்தில் இந்த இடத்துல உருவாகிடும். அதுலேயும் குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசி சரி பண்ணிடுவீங்க. 100% பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு சில சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடிய அளவுக்கு இந்த நேரத்தில் அதற்குரிய முயற்சிகள் எடுத்து பேச்சுவார்த்தைகள் உருவாக்குனீங்கன்னா 100% சக்சஸ் அடைவீங்க. பிள்ளைகளும் உங்களுடைய பேச்சு கேட்கக்கூடிய நிலைகள், உங்களை மீறி ஒரு முடிவு எடுக்கக்கூடிய சூழல் இல்லாத அளவுக்கு சுச்சுவேஷன் உண்டாக்கிடலாம். ஏன்னா இந்த நேரத்தில் கிரக பெயர்ச்சிகளும் கிரக அமைவுகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. அதுலேயும் உங்களுக்கு தந்தை வழி, ஏன்னா 9ஆம் பாவாதிபதி தானே சுக்கிர பகவான், தந்தை வழி ரீதியில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கூட இந்த நேரத்தில் ஸ்டெப் எடுத்தீங்கன்னா அது ஒரு கிளாரிட்டிக்கு வந்துடும். தந்தையினுடைய ஆரோக்கிய ரீதியிலே இப்போ பிரச்சனைக்குரிய பாதிப்புகள் நீங்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும். தந்தைக்கும் பிள்ளைக்கும் இருக்கக்கூடிய அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும் நீங்கி ஒரு இயல்பு நிலை உருவாகக்கூடிய ஒரு சூழலும் இந்த இடத்துல உண்டாக்கிடும். ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட், நல்ல வழிகள் பிறக்கும். ஆக ஒரு மன நிறைவான ஒரு சூழலும், நீங்கள் இந்த வேலையில் ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதற்குரிய நல்ல நல்ல ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைவுகள் உண்டாக்கிடும். சிலர் இடமாற்றங்கள் உண்டாக்கினால் பரவாயில்லை, இந்த இடத்துல இருந்து வேற எங்கேயாவது இடம் மாறி நாம் வேலை செஞ்சால் பரவாயில்லை, இல்லை வேறு இடத்துக்கு மாறலாமான்னு நினச்சவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு.
சிலருக்கு அவ்வளோதான், உங்களுடைய வேலையினுடைய நேரம் முடிஞ்சு போச்சு, நீங்கள் வேறு இடத்துல வேலையை பாருங்கன்ற அளவுக்கெல்லாம் சில சூழ்நிலைகள் உண்டாகி அதற்கு சில இன்டர்வியூவெல்லாம் அட்டன் பண்ணி என்ன நடக்க போகுதுன்னு தெரியலன்ற குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைச்சிடும். மூவ் பண்ணுங்க, நல்ல மேன்மைகள் அடைவீங்க. ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு உழைச்சி பாடுபட்டு கட்டிய வீடு லோன் போட்டு கொஞ்சம் கடன் வாங்கி அந்த கடனால் சில பிரச்சனைகளை சந்தித்து இப்போது எங்கள் வீடு கைவிட்டு போயிடுமோ, இல்லை நாம் கஷ்டப்பட்ட மற்றவங்களுடைய அந்த நம்பிக்கை நாணயத்தை காப்பாற்றணும்னா எல்லாத்தையும் விற்று கொடுத்துட்டாது போயிடுமான்ற அளவுக்கெல்லாம் சிந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிருப்பீங்க சிலர். கண்டிப்பாக எதையும் விற்காமலேயே பிரச்சனையை சரி செய்து மீண்டு வெளியில் வரக்கூடிய அருமையான கால அமைப்புகள் இந்த நேரத்தில் உருவாகிடும். முயற்சி எடுங்க, ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கும். நட்புகள் ரீதியில் ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்கும். வண்டி வாகனங்கள் ரீதியில் ரொம்ப எச்சரிக்கையாக போங்க வாங்க. மற்றவங்களை நம்பி ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். மற்றவங்களை நம்பி நான் ஆச்சுன்னு சொல்லி எதுலேயுமே முன்னாடி போய் நிற்க வேண்டாம். உங்களுடைய வேலையை டார்கெட் பண்ணி செயல்படுத்துங்க. கண்டிப்பாக நல்ல மேன்மை அடைவீங்க. கண்ணுக்கு தெரியாத சில மாய பிம்பங்கள் உங்களை டார்கெட் பண்ணி வரும். ஆன்லைனில் இவ்வளோ போட்டால் இவ்வளோ வரும் இவ்வளோ வரும் அப்படின்ட்டு பல விஷயங்கள் வரும். அது எல்லாத்தையும் எதையும் எடுத்துக்காதீங்க. நல்லா ஆழ்ந்து ஆராய்ந்து எந்த ஒரு விஷயத்தையும் செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த இழப்புகள் இருக்காது. உங்கள் குடும்பத்தினுடைய நலனை கருதி வாழக்கூடிய உங்கள் கும்பராசி அன்பர்கள் மற்றவங்களை தொந்தரவு பண்ணாமல் முடிஞ்ச வரைக்கும் உதவிகள் செய்வீங்க. முடியாத பட்சத்துக்கு மற்றவங்களை தொந்தரவு கூட செய்ய மாட்டீங்க. அப்படி எதுலேயுமே தெய்வ சிந்தனையோடு வாழ்ந்த உங்களுடைய வாழ்க்கையில் சில சோதனைகளை கடந்துட்டீங்க. மீண்டும் சோதனைகளை சந்திக்க வேண்டிய நிலை வராது. ஏழரை சனி 5 வருடம் கழிச்சு இப்போ கிட்டத்தட்ட அடுத்த ஸ்டேஜுக்கு வந்து இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு நல்லதை கொடுக்கக்கூடிய ஒரு சூழல்களை உண்டாக்கிடுவார் சனி பகவான். கொடுப்பாரே தவிர கெடுக்க மாட்டார். அந்த நம்பிக்கையோடு இறங்கி செயல்பட்டீங்கன்னா நல்ல மேன்மைகளை உண்டாக்கிடுவீங்க. 100% சக்ஸஸ் அடைஞ்சிடுவீங்க. நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாம் கோச்சார ரீதியில் தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பலன்கள் ரொம்ப முக்கியம். அதை சார்ந்து பலன்கள் மாறுபடும். அது இன்னும் டாப் லெவலில் இருந்தால் இந்த பலன்கள் இன்னும் ஹை கிளாஸாக வேலை செய்யும். அது ட்ராப் ஆச்சுன்னா இது ட்ராப் ஆகிடும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது ஆகச் சிறந்ததாக இருக்கும். பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதை சார்ந்த முயற்சிகளை செயல்படுத்துங்க. பெரிய லெவலில் சக்ஸஸ் அடைவீங்க. ஆக கும்பராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.